ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து அப்படியே சோகத்தோடு தலையில் கட்டு போட்டுன்னு வந்து உட்காந்துக்கிற டைமில் விஜய் வந்து என்ன மேடம் ஹால் ஓகே போது காவேரி அப்படியே முறைச்சி பார்க்கும். பத்தியா என்ன வேலை பண்ணியிருக்கிற, அதுக்கு தான் வந்து புருஷன் பேச்செல்லாம் கேட்கணுன்றது, இந்த மாதிரி அதிக பிரசங்கியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னும் போது காவேரிக்கு ஒரு கட்டத்தில் கோவம் வந்து என்ன எனக்கு கை காலெல்லாம் உடையணும்னு ஆசைப்பட்டீங்களான்னும் போது ஐயோயோ நான் போய் அப்படி பண்ணுவேனா, ஆனால் மேடம் என் காரையெல்லாம் எடுத்துன்னு போய் சொட்டியாக்கிட்டு இருக்கிறீங்களே மேடம், எவ்வளோ செலவாகுது பத்தியா, நான் தான் அன்றைக்கே சொன்னேன்ல எது செலவானாலும் நீங்கள் என் சம்பளத்தில் பிடிச்சிக்குங்க நான் சொன்னேன் தானே, இப்போ வந்து நான் அப்போல்லாம் எதுவும் வேண்டான்ட்டு இப்போ என்னை வந்து சொல்லி காமிக்கிறீங்களா? ஆமாம் மேடம், அடிக்கடிக்கு நிறைய பணம்லாம் என்கிட்டருந்து வாங்கிட்டு இருக்கிறீங்க, அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு செட்டில்மெண்ட் பண்ணிடலாம் மேடம். நம்ம வந்து காவேரிக்காக கோவம் வரும், எங்கே போயிட்டு வந்தாலும் இந்த விஜய்க்கு செட்டில்மெண்ட் பண்ணுறதுலேயே ஒரு குறியாக இருக்கிறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனான்ட்டு அப்படியே காவேரி வந்து உள் மனசுலேருந்து அப்படியே திட்டுது.